அன்புக்கினிய உபயதாரர்களுக்கு ஒரு சின்ன வீடியோ. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பொருளை ஒருத்தவங்களுக்கு உபயமாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த பொருளினுடைய மகத்துவத்தை சொல்லி அது யாருக்கெல்லாம் உதவியாக இருக்கும், யாரெல்லாம் அது உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நேர்மையான அந்த பொருளை ஆளுமை செய்யக்கூடிய நபரை அதில் வைங்க. நீங்கள் ஒரு சின்ன பொருள் கொடுக்கறதுன்னு மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையும் உபயதாரர்னு கொட்டை எழுத்துல பேர் போட்டால் பத்தாது. நீங்கள் கொடுத்துருக்கிற உபயம் பண்ணின அந்த பொருள் மற்றவங்களுக்கு சரியான வழியில் போய் சேர்ந்துருச்சாங்கிறதுலையும் கொஞ்சம் உங்களுடைய கவனம் தேவை. எல்லா நேரம் அதை கவனிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. இங்கே என்ன பிரச்சனைன்னா, இன்னைக்கு காலையில் கண்ணை முழிச்சோடனே நான் ஃபோனு சரியாக ஆஃப் பண்ணாமல் இருந்திருக்கிறேன். ஒரு வீடியோவில் நின்றுட்டுருக்கு. என்ன வீடியோவில் நின்றுட்டுருக்குன்னா, யாரோ கால் உடஞ்ச நபர், அவங்க வந்து அந்த வளாகத்துக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வாகனம் வச்சுருக்காங்க. அதில் வந்து அவங்க கூட்டிகிட்டு போகலங்கிறாங்க. ரீசன் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் உண்மையாலுமே சில பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. உபயதாரர் யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு இந்த டீசெண்டாக தெரியற மாதிரி இருக்கிறவங்க, அஞ்சோ பத்தா கொடுக்குறவங்க, இந்த கொஞ்சம் இது பண்ணுறவங்க, அவங்களெல்லாம் இவங்க கையில் 5 10 வாங்கிட்டோ ஏதோ ஒன்று பண்ணிட்டோ அவங்க அதுக்கு தான் உபயோகப்படுத்துகிறாங்க. சில பொருள்களும் சரி, சில வரங்களும் சரி, ஐ மீன் கோயிலில் போகிற விஷயங்கள் வரைக்கும் சாமி முகத்தை பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லி போட்டு போகும்போது கருவறை கிட்ட யாரோ ஒருத்தர் 5000 கொடுத்தாங்க 6000 கொடுத்தாங்கன்னு கருவறை சாமியவே தொட்டுட்டு வந்துடுவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி நிற்கிறாங்க. ஆனால் நாம் போகிற இது அந்த நிலவோடவே இன்றைக்கி ரஷ்ஷாக இருக்கிறதுனால நிலவோட திரும்பிக்கிங்க, நிலவோட திரும்பிக்கிங்கன்னு. அப்போ அந்த 5000 ரூபா கொடுத்து போகிறவங்களுக்கு மட்டும் என்ன இருக்க போகுது? ஆனால் உண்மையாலுமே நான் சொல்லட்டுமா, நீங்கள் உபயதாரர்னு உபயம் பண்ணுறது பெருசு இல்லை, அது யாரை கருதி பண்ணுறீங்கிறத கொஞ்சம் கவனிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா தானோன்னு நிறையா பேர் வந்து குடம் குடமாக குடம் குடமாக நிறையா பால் கொண்டு ஊற்றுறீங்கன்னா சிலை ஒரு இப்போ ஒரு என்ன சொல்ல, சாமி காணோன்னா சாமி காணோன்னு சொல்ல போகிறதில்ல, சிலையை காணோன்னு தான் சொல்ல போகிறாங்க. அது மாதிரி அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சாமிக்கு எவ்வளோ பால் ஊற்றணும், எவ்வளோ அபிஷேகம் பண்ணணும், அதை மட்டும் இது பண்ணிட்டு மீதி எல்லாம் இந்த அனாதை குழந்தைங்க, ஆதரவற்றவங்க, அந்த கோயிலினுடைய பெயரை சொல்லி இப்போ பல இடங்களில் வந்து முதியோர்கள் கைவிடப்படுறாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாராளமாக அது போய் சேரலாம். இன்னொன்று, முக்கால்வாசி மலைகளையெல்லாம் குடஞ்சி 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 வீடுகளை கட்டி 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 மிருகங்கள் வசிக்கிறதுக்கான வழியே இல்லாமல் ஊருக்குள்ளே வந்துருச்சு மிருகம், ஊருக்குள்ளே வந்துருச்சு மிருகம்னு சொல்லி போட்டு ரொம்ப பேசுகிறீங்க. இந்த மாதிரி மனுஷ மக்கள் என்ன சொல்கிறது, ஒரு உபயத்திலிருந்து தன்னோட வாழ்வாதாரம் வரைக்கும் மற்றவங்களையே குடஞ்சி மற்றவங்களையே தின்னு இது பண்ணுறீங்கன்னு தெரில. அதுவும் இல்லாமல் இப்போ முக்கால்வாசி பெரிய தொந்தரவு என்னென்னா, எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிட்டு நான் இந்த உதவி செஞ்சேன், நான் அந்த உதவி செஞ்சேன், நான் அதை பிடுங்கினேன், நான் இதை பிடுங்கினேன்னு அதிகமாக இது பண்ணுறாங்க. அதே மாதிரி வளர்கிற பிள்ளைகளையும் அதே மாதிரி கெடுக்கிறாங்க. எப்படின்னா, பிள்ளைங்க கையில் ஒரு புடவையோ ஒரு பெட்ஷீட்டையோ அல்லது ஏதோ தானமாக கொடுக்கக்கூடிய சாப்பாட்டையோ அதெல்லாம் கொடுத்து அதை வீடியோ பிடிச்சி நீங்கள் போட்டு என்ன கிடைக்க போகுது? நீங்கள் பல்லாயிரம் பேர் போகிற இடங்கள்ல ஒரு தண்ணி கொடுத்தாலோ ஒரு மோர் கொடுத்தாலோ ஒரு ஜூஸ் கொடுத்தாலோ அல்லது நீங்கள் உங்கள் விருப்பப்படி உங்கள் வசதிப்படி எதை கொடுத்தாலும் ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு மனித உயிர்கள் இருக்குது. இல்லை அதை தாண்டி நான் இன்னும் கொஞ்சம் ஹை பிச்சாக நான் ஏதாவது பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இந்த விலங்குகள்லாம் எத்தனையோ வந்து தண்ணி இல்லாமல் எங்கெங்கெல்லாமோ இருந்து அரைக்குறையாக அடிபட்டு செத்துட்டு இருக்குது. சரிங்களா? அதுகளுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அணுகி அதுகளுக்கெல்லாம் இன்னும் என்னென்னலாம் நம்ம செய்யலாம். ஒரு இறைவனுக்கு இயற்கைக்கு இணையாக எந்த இறைவனும் இல்லைங்க. இறைவனும் இயற்கையும் ஒன்று தான். சரிங்களா? நீங்கள் வந்து கோயிலில் செய்கிற வேண்டுதல்களோ கோவிலுக்கு செய்கிறதோ எதுவுமே செய்யாதீங்கன்னு சொல்லலை. ஆனால் அதை செய்தது பிறகு யார் அனுபவிப்பாங்க, அதனுடைய பலன் எப்படி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் செய்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஃபஸ்ட்டு வீடியோவில் இது கேட்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சில விஷயங்களை அரைகுறையாக அறவேக்காடு இருக்கும், நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் முக்கால் வேக்காடு அறவேக்காடுகள்லாம் இருக்கும். ஒரு சிலர் ஒன்றுமே படிச்சிருக்க மாட்டாங்க. இல்லை இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை உள்ளே வச்சு சொல்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுட்டு அவங்க சைலண்டாக. இந்த அறவேக்காடு இருக்கிறதுக்கெல்லாம் முக்கால்வாசி என்னென்னா படிச்சிருக்கிறாங்கங்கிற பேரில் முக்கால்வாசி என்ன சொல்கிறது எத்தனையோ கண்டுபிடிக்கிறாங்க, எத்தனையோ விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் ஒரு மோட்டிவேஷனாக பேசுகிறாங்க, எத்தனையோ விஷயங்களுக்கு இன்னும் குழந்தைங்க நம்ம கையில் கிடச்சா அதுங்களை பெரிய டெவலப்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற எத்தனையோ ஆயிரம் குருமார்கள்லாம் இருக்காங்க. குருமார்கள்னால் மாஸ்டர்ஸை சொல்கிறேன், இங்கிலீஷில் தான் உங்களுக்கு சொன்னாதான் அது என்ன கிடையாது, எனக்கு தோணுனதை வச்சு நான் சொல்கிறேன். நல்லா நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க, அவங்களையெல்லாம் மேம்படுத்தி இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்து கொடுத்தாக்கா நம்ம ஊரில் அடுத்தடுத்து சிறப்பு வாய்ந்தவங்கெல்லாம் வளருவாங்க. இப்போ முக்கால்வாசி எந்த சிறப்பு வாய்ந்தவங்களும் இப்போ சமீப காலமாக யாருமே இல்லை. சரிங்களா? ஒரு கட்டத்தில் அந்த ஃபோனே இல்லாமல் இருந்து தொலைஞ்ச காலத்தில் ட்ரங்காலுங்கிற பேரில் அது ஏதோ இருந்தது. ஆனால் அந்த டைமில் பார்த்திங்கன்னா நிறைய தன்னை தாண்டி நிறைய செய்துக்கிட்டவங்க, தனக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஜிஹெச்சுக்கு போய் பார்த்துக்கிட்டவங்க, வசதியாக இருந்தாலும் அவங்க ஜிஹெச்சில் போய் பார்த்துக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க, சாதாரணமான எளிமையில் இருப்பாங்க. என்கிட்ட இது இருக்குது அது இருக்குன்னு டமுக்கு போட்டு சுத்த மாட்டாங்க. ஆனால் இப்போ முக்கால்வாசி எல்லாரும் இதை வீடியோ எடுத்து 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 போட்டு திரும்பின பக்கமெல்லாம் நானே இவ்வளோ பேர்த்துக்கு செஞ்சேன். அதே மாதிரி நீங்கள் தானம் பண்ணுறீங்க, தர்மம் பண்ணுறீங்க, அந்த பொட்டியெல்லாம் பேக்கெட் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நான் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. நாங்கள் இது வந்து கோயில்களுக்கு கொண்டு போகிறோன்னு அது ஃபார்மாலிட்டி காமிச்சா போதும். டப்பாவுகளாக பேக்கெட் பண்ணுறக்கு ஒரு பாட்டு, அந்த டப்பாவுகளாக பேக்கெட் பண்ணி முடித்து எல்லாம் ஓர்ஸ் பண்ணணுன்னு அதை கொண்டு போய் விநியோகம் பண்ணுறக்கு ஒரு பாட்டு போடுங்க. அதை அளவாக போடுங்க. அது வந்து உருக்கமாக போட்டு நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோன்னு சொல்லி போட்டு போட்டு அதை தற்பெருமை அடிச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு அவ்வளோ நல்லதே இல்லை. இது எனக்கு வந்து இன்றைக்கி காலையில் இந்த வீடியோவை பார்த்துட்டு உதவ வேண்டியவங்களுக்கு வந்து உபயதாரர்கள் கொடுத்த பொருட்கள் உதவி ஆகிறது இல்லை. எவனோ ஒருத்தன் காசு கொடுக்குறவனுக்கு தான் உபயோகமாயிட்டு போகுது. நாடு எங்கே நாசமாயிட்டு இருக்குதுன்னே தெரியல. அவ்வளோ கோவம் காலையில் காலங்கத்தால் ப்ரெஷர், இப்போ மண்டையெல்லாம் காயிற மாதிரி ஆயிடுச்சு. ச்சீ, இதுகளையெல்லாம் பார்க்கணுமான்னு. இப்போ பாருங்க, இன்னொரு வீடியோ ஒன்று பார்க்குறேன். அந்த பிஞ்சு குழந்தைய போட்டு எதுக்கு அடிக்கிறான் ஏன் அடிக்கிறான்னே தெரில. ஆனால் அதிகமாக இந்த மாதிரி வீடியோவில் பிடிச்சிட்ருக்கிற நாய்களே, அந்த வீடியோவை அந்த படம் பிடிக்கிற நாய்களோ அல்லது அங்கே இருக்கிற என்ன சொல்கிறது வீடியோ கேமராவில் பதிவானதையோ உடனே கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை குழந்தைகள் பாதுகாப்பு நிலையங்கள்லையோ கொண்டு வந்து கொடுத்து அதுகளை காப்பாற்றுறதுக்கு வக்கு கெட்டவனுங்களா மறுபடியும் மறுபடியும் வீடியோவில் போட்டு அதுக்கு ஒரு வியூஸ் வேறு, அதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு டார்கெட் வேறு. எனக்கு என்ன அசிங்கமாக கேட்பேன்னு தெரில. அந்த மாதிரி எனக்கு ஆத்திரமாக வருது.